Welcome to channel. இன்னைக்கு நம்ம மாவு எதுவுமே அரைக்காம ரொம்ப ஈஸியா மொறு மொறுன்னு murukku எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த murukku செய்யறதுக்கு எந்த கப் வேணாலும் எடுத்துக்கோங்க. அதுல ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. உளுந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு கால் டீஸ்பூன் போல பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு அஞ்சுல இருந்து ஆறு விசில் விட்டுக்கோங்க. இப்போ இந்த உளுந்தை மசிச்சு விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல பட்டர் சேர்த்துட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ உளுந்தெடுத்த அதே கப்லேயே நாலு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் ஓமம், ஒரு டீஸ்பூன் எள்ளு, ரெண்டு டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு கலந்துக்கலாம். இப்போ நம்ம மசிச்சு வச்சிருக்க உளுந்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா தேவையான அளவு தெளிச்சு விட்டு பிசைஞ்சுக்கோங்க. மாவை டைட்டா இருக்க மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. உளுந்து நம்ம வேக வச்சு சேர்த்துறதுனால ரொம்ப சாஃப்டா பிசைஞ்சிட்டிங்கன்னா murukku ரொம்ப எண்ணெய் இழுத்துரும். அதனால இந்த மாதிரி டைட்டா இருக்கணும். உங்களுக்கு எந்த அச்சு வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் murukku பிழிஞ்சுக்கலாம். நான் காரம் எதுவும் போடலைங்க. உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க ரெண்டு டீஸ்பூன் போல மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மீடியம் ஹை ஃப்ளேம்ல வச்சு வேக வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான நல்ல டேஸ்டான மொறுமொறு murukku ரெடி. கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்க. நன்றி.